Hi guys, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட் சால்னா பண்ண போகிறோம். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு சைடிஷ் சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கப் பீட்ரூட், கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பிரிஞ்சி இலை, லவங்கம், பட்டை, முந்திரி, சின்ன வெங்காயம், தேங்காய், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு. இப்போ நம்ம பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ மிக்சி ஜாரில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம் இது மூணு ஆட் பண்ணிக்கலாம். கசகசா, சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேங்காய் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டைமு தண்ணி ஊற்ற வேண்டாம். செகண்ட் டைம் இப்போது தண்ணி ஆட் பண்ணி இப்போது பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், பேஸ்ட் நல்லா அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு தாளிச்சிடலாம். இன்றைக்கி நான் குக்கரில் பண்ண போகிறேன். ஸோ இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
ஃபைனலி நம்ம பீட்ரூட் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஃபைனலி பாருங்கள், தோசைக்கும் சாம்பாருக்கும் செம காம்பினேஷனாக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாடா. நல்லா இருக்குங்களா சாம்பார்?
நல்லா இருக்குது சாம்பார்.
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு.
Bye.
Tata, good night, take care, tata.
Tata. Good night. Take care. Tata.